வணக்கம். இன்னைக்கு நாம ஹென்றி ஃபோர்டோட என் வாழ்க்கையும் தொழிலும் புத்தகத்தோட tamil audio book சுருக்கத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல இருந்து நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை அலசி ஆராயலாம். ஃபோர்டோட ஆரம்ப காலத்துல இருந்து அவர் தொழிலை நடத்தின விதம் வரைக்கும் நிறைய இருக்கு.
ஆமாம், நிச்சயமா. இந்த புத்தகச் சுருக்கத்துல ஃபோர்டோட ஐடியாஸ், அவர் எப்படி ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனார், அவரோட உற்பத்தி ரகசியங்கள், தொழிலாளர் பாலிசிஸ்னு பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா, இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
சரி, முதல்ல ஃபோர்டோட ஆரம்ப காலத்துக்கே போயிடலாம். சின்ன வயசுலயே இந்த கடிகாரங்களை எல்லாம் கழட்டி மாற்றுறதுல ஆர்வம் காட்டுனதா சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், அது அவருக்கு மெக்கானிக்ஸ் மேல ஒரு ஈர்ப்பை கொடுத்துச்சு.
ஆனா அப்போ நீராவி என்ஜின்கள் இருந்த காலம். இவர் எப்படி இந்த கேஸ் என்ஜின்கள் பக்கம் திரும்பினாரு? அது ஒரு முக்கியமான பாயிண்ட். நீராவி என்ஜின்கள் ரொம்ப பெருசா கனமா இருந்தது. டிராக்டர்ஸ் மாதிரி பெரிய வண்டிகளுக்கு இங்கிலாந்துல யூஸ் பண்ணாங்க. ஆனா ஃபோர்டு கொஞ்சம் இலகுவான, வேகமான தனிநபர் வண்டிக்கான ஒரு இன்ஜினை யோசிச்சார். அதனால கேசோலின் இன்ஜின்ல அவரோட கவனம் போச்சு.
ஓ, அப்படியா?
டெட்ராய்ட் எலக்ட்ரிக் கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டே கூட ராத்திரி நேரத்துல இந்த இன்ஜினை டெவலப் பண்ண முயற்சி பண்ணார். 1896ல அவரோட முதல் காரை அந்த குவாட்ரிசைக்கிள உருவாக்குனார்.
குவாட்ரி சைக்கிள், சரி.
அதுதான் வாகன புரட்சியோட ஒரு ஆரம்ப புள்ளி. அப்புறம் 1899ல டெட்ராய்ட் ஆட்டோமொபைல் கம்பெனி ஆரம்பிச்சார். ஆனா அங்கேயும் அவரோட விஷனுக்கு அது செட் ஆகலன்னு சீக்கிரமே வெளியே வந்துட்டார். அவருக்குன்னு ஒரு தனி வழி தேவைப்பட்டது.
அந்த வழிதான் மாடல் டீக்கு கூட்டிட்டு போச்சு இல்லையா?
ஆமா.
தரமான பொருள், குறைஞ்ச விலை, சிறப்பான சேவை, இதுதான் அவரோட மந்திரம் சொல்றாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், எப்படி அவரால மட்டும் அந்த காலத்துல இவ்ளோ குறைஞ்ச விலையில காரை கொடுக்க முடிஞ்சது?
அதுக்கு முக்கிய காரணம் தரப்படுத்தல், ஸ்டாண்டர்டைசேஷன்.
ஓ, ஸ்டாண்டர்டைசேஷன்.
அதாவது எல்லா கார்களுக்கும் ஒரே மாதிரி பாகங்கள், ஒரே டிசைன். அதனால லட்சக்கணக்கில் ஒரே மாதிரி பாகங்களை உற்பத்தி செய்ய முடிஞ்சது.
சரி.
அப்படி தாராளமா உற்பத்தி செய்யும்போது ஒரு பாகத்தோட விலை பயங்கரமா குறையும் இல்லையா?
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, அவர் அப்போ ஒரு புதுவிதமான ஸ்டீல் யூஸ் பண்ணாரு, வெனேடியம் ஸ்டீல். அது ரொம்ப உறுதியா இருக்கும், ஆனா எடை கம்மியா இருக்கும்.
ஓ, எடை கம்மியா இருந்தா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்.
கரெக்ட். காரோட விடைய குறைச்சதால அதோட செயல்திறன் அதிகமாச்சு, விலையும் குறைஞ்சது. இதுதான் மாடல் டீய லட்சக்கணக்கான மக்கள் வாங்க வச்சது.
ஒரே ஒரு model, simple design, easy controls, எல்லாரும் ஓட்டலாம். அவர் சொன்னதா சொல்றாங்க, பெண்கள் ஆடைகள் மாதிரி வருஷத்துக்கு ஒரு மாடல் எதுக்கு, ஒரே மாடல் போதும் அப்படின்னு.
ஆமா, சொல்ல போனா ரொம்ப பிராக்டிக்கலா யோசிச்சிருக்காரு.
அப்போ இந்த உற்பத்தி முறையில அடுத்த கட்டம்தான் அசெம்பிளி லைன். இந்த நகரம் உற்பத்தி வரிசை, அது எப்படி வேலை செஞ்சது?
அது உண்மையிலேயே உற்பத்தி உலகையே மாத்தின ஒரு விஷயம்.
அதுக்கு முன்னாடி ஒரு காரை ஒரே இடத்துல வச்சு தொழிலாளர்கள் சுத்தி நின்னு பாகங்களை பொருத்துவாங்க. ஆனா அசெம்பிளி லைன்ல காரோட அடிப்படை சட்டம் சாசிஸ் ஒரு நகரம் பட்டையில மெதுவா நகர்ந்து போகும்.
ஓ, சரி சரி.
ஒவ்வொரு தொழிலாளியும் ஒரே இடத்துல நின்னு அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரே சின்ன வேலையை மட்டும் செய்வாங்க. அடுத்த பாகம் வரும்போது அதே வேலையை திரும்ப செய்வாங்க.
அப்போ ஒரே வேலைய திரும்ப திரும்ப செய்யறது.
ஆமா, இதனால ஒவ்வொருத்தரும் அந்த வேலையில பயங்கர ஸ்பீட் ஆயிடுவாங்க. தப்பு நடக்க வாய்ப்பு கம்மி, நேரம் ரொம்ப மிச்சமாகும்.
எவ்ளோ நேரம் மிச்சமாச்சு?
சுருக்கத்துல சொல்றபடி ஆரம்பத்துல ஒரு காரை அசெம்பிள் பண்ண 12 மணி நேரம் ஆச்சாம். ஆனா இந்த அசெம்பிளி லைன் முழுசா வந்த அப்புறம் வெறும் 1.5 மணி நேரத்துல ஒரு கார் ரெடி.
1.5 மணி நேரமா? நம்பவே முடியல.
ஆமா, பயங்கரமான எஃபிஷியன்சி.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரே வேலைய திரும்ப திரும்ப செய்யறது தொழிலாளர்களுக்கு ஒரு மாதிரி சலிப்பா இருந்திருக்காதா?
அந்த சலிப்பு பத்தி சுருக்கத்துல பெருசா இல்ல. ஆனா ஃபோர்டு வந்து ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு உடல் உழைப்பு, என்ன திறமை தேவைன்னு அனலைஸ் பண்ணி அதுக்கேத்த மாதிரி ஆட்களை நியமிச்சதா சொல்றாங்க. சில வேலைகளுக்கு கை மட்டும் போதும், சிலதுக்கு கால் மட்டும் போதும்னு கூட பிரிச்சாராம்.
அப்படியா?
ஆமா, முக்கியமா உற்பத்தி திறன் மேலதான் அவரோட முழு கவனமும் இருந்துச்சு. தேவையில்லாத அசைவுகளை குறைக்கிறது, கருவிகளை கைக்கெட்டுற தூரத்துல வைக்கிறதுன்னு சின்ன சின்ன விஷயத்துல கூட கவனம் செலுத்தினாங்க.
தொழிலாளர்களை பத்தி பேசும்போது அவரோட சம்பள கொள்கை அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போதைய காலத்துல ஒரு நாளைக்கு $5 அப்புறம் $6 வரைக்கும் குறைந்தபட்ச சம்பளம் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய விஷயம் அப்போ.
ஏன் அப்படி செஞ்சாரு?
ஃபோர்டோட பார்வை அதுல ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அவர் சம்பளத்தை ஒரு செலவா பார்க்கல, அதை ஒரு முதலீடா பார்த்தார்.
முதலீடா?
ஆமா, நல்ல சம்பளம் கொடுத்தா திறமையான ஆளுங்க வேலையை விட்டு போக மாட்டாங்க, அவங்களோட விசுவாசமும் உற்பத்தி திறனும் அதிகமாகும்னு நம்பினார். அது மட்டும் இல்ல, தாங்கிட்ட வேலை செய்யற தொழிலாளர்களே அவரோட கார்களை வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் இருக்கணும்னு நினைச்சாரு.
சொல்லுங்க.
அவங்களே கஸ்டமர்ஸ் ஆகணும்னு.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
அதோட வேலை செய்யும் போது வேலை, விளையாடும் போது விளையாட்டு அப்படிங்கிற ஒரு ஒழுக்கத்தையும் ரொம்ப வலியுறுத்தினார். இன்னொரு முக்கியமான விஷயம், உடல் குறைபாடு உள்ளவங்களுக்கு கூட வேலை கொடுத்தார். பார்வையற்றவங்க கூட சில குறிப்பிட்ட வேலைகளை செஞ்சதா குறிப்பு இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. நேரடியா பணம் கொடுத்து உதவி செய்யறத விட அவங்க சுயமா சம்பாதிக்க வைக்கணும்னு நினைச்சிருக்காரு போல.
கரெக்ட். அதனால தான் ஃபோர்ட் ட்ரேட் ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சார். நேரடி பிச்சைக்கு அவர் எதிரானவர். திறமையையும் வாய்ப்பையும் கொடுக்கறது தான் உண்மையான உதவின்னு நம்பினார்.
அப்போ பணத்தை பத்தி அவர் என்ன நினைச்சாரு?
பணத்தை அவர் வெறும் ஒரு கருவியா தான் பார்த்தார். லாபம் முக்கியம்தான், ஆனா ஒரு தொழிலோட உண்மையான நோக்கம் மக்களுக்கு சேவை செய்யறது தான் அப்படிங்கறது அவரோட ஆழமான நம்பிக்கை. சர்வீஸ் ஃபர்ஸ்ட்.
ஆ.
ஹென்றி ஃபோர்டோட இந்த என் வாழ்க்கையும் தொழிலும் சுருக்கத்துல இருந்து நாம பார்க்கும்போது, புது கண்டுபிடிப்புகள், உற்பத்தி திறனை உச்சத்துக்கு கொண்டு போனது, விலைய குறைச்சு தரத்தை கொடுத்தது, தொழிலாளர்களை ஒரு முக்கியமான சொத்தா பார்த்தது, சேவைய முக்கிய நோக்கமா வச்சது, இது எல்லாம் சேர்ந்துதான் அவரோட அந்த மாபெரும் வெற்றிக்கு அடித்தளமா இருந்திருக்குன்னு நல்லா புரியுது.
நிச்சயமா. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. 100 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோர்ட் சொன்ன இந்த விஷயங்கள், அதாவது அதிக உற்பத்தி, ஸ்டாண்டர்டைசேஷன், தொழிலாளர் மேனேஜ்மெண்ட், பணத்தோட பங்கு பத்தின பார்வை, சேவையே முக்கியங்கிற கருத்து, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற நம்ம பிசினஸ் உலகத்துக்கு எந்த அளவுக்கு பொருந்தும்?
நல்ல கேள்வி.
காலப்போக்குல எது இன்னைக்கும் முக்கியமா இருக்கு, எது மாறி இருக்கு, இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஒரு சுவாரஸ்யமான சிந்தனையா இருக்கும் இல்லையா?
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க Ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.